வணக்கம். இல்லை, முதல் தடவையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தாங்க. இன்று இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள மட்டக்களப்பு மாவட்டத்தின் பாரம்பரிய முறையில் கனவா மீன் குழம்பு எப்படி வைக்கிறது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதற்கு நான் ஐநூறு கிராம் கனவா மீன் எடுத்து நன்றாக வெட்டி சுத்தப்படுத்தி கழுவி அதை வந்து ஒரு கப் தண்ணியில் அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி உப்புத்தூள், ரெண்டு மேசக்கரண்டி மிளகாத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து அவிய விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கனவா அவிஞ்சு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வருது. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு மூன்று வெள்ளைப்பூடு, அதோட தேவையான அளவு பழப்புளிச்சாறு, அதோட ஒரு மேசக்கரண்டி அளவு சோயா சாஸ். இது விருப்பமண்டா ஊற்றலாம், விருப்பம் இல்லாட்டி விடலாம். இதோட நான் வந்து அரை கப் ஃபர்ஸ்ட் கோகோனட் மில்க், அதாவது முதலாவது தேங்காய் பால் சொட்டு சொட்டாக புழிஞ்சு எடுப்போம் ஃபஸ்ட்டில் நாங்கள் அந்த பால், அது அரை கப் விட்டுருக்கிறேன். விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ பாருங்கள், இதில் வாலுக்குள்ளே முட்டை இருக்குது. இதை முட்டை கனவான்னு சொல்லுவாங்க, சிலர் ஊசி கனவான்னு சொல்லுவாங்க, சின்ன கனவா. இது அந்த பெரிய கனவாவை விட இதுதான் சுவை கூடினதாக இருக்கும், சத்தும் கூடினதாக இருக்கும். இப்போ ஒரு பக்கத்தில் எண்ணெயை விட்டு அதில் தேவையான அளவு கடுகை விட்டு, கடுகு வெடித்ததும் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு அதை உளுத்தி போட்டு போட்டிருக்கிறேன். இதோட கறிவேப்பிலை, ரம்பையில் கொஞ்சம் வெட்டு மிளகாத்தூள், அதாவது கட்டைச்சில்லி, அதோட நச்சீரகம் பெருஞ்சீரகம் ரெண்டும் நறுவதுருவலாக அடித்தது ஒரு மிசக்கரண்டி அளவு, அதோட வெந்தயம் அதுவும் ஒரு மிசக்கரண்டி அளவு சேர்த்து நல்லா வதக்குவோம். நான் இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் பாவிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுது. கருவேப்பிலை நீங்கள் தாராளமாக போடலாம், எனக்கு அவ்வளோ போடுறதுக்கு இல்லை. இப்போ எல்லாத்தையும் இந்த கொதிக்கிற கனவா கூட்டு குழம்புக்குள்ளே விடுவோம். விட்டு நல்லா அதை கலந்து விடுவோம். ஆவி பறக்கிறதுல அந்த வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. உப்பு பார்த்தேன், எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சுவை எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போது சுட சுட சுவையான கனவா மீன் குழம்பு ரெடி.
நீங்களும் ஒருக்கா இதுக்கு உப்பு காணுமான்னு பார்த்து சொல்லுங்கள். வாங்க, இதுக்கு நான் வந்து பாசுமதி ரைஸில் ககபத்துன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் சோறு செய்தேன் நான். ஏற்கனவே இது வந்து கீரிச்சம்பா ரைஸில் செய்து போட்டிருக்கிறேன். அதுக்கு கரட்டும் மைசூர் பருப்பும் போட்டு பால் கறி, சலாட்டில் தக்காளி பழம் போட்டு ஒரு பச்சடி, அதோட பாறை மீன் பொரியல், முட்டை அவியல். இவ்வளவுதான் இந்த சிம்பிளான லஞ்ச் இன்றைக்கு. நன்றியுடன் தீபா.